Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஷார்ட்டான வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து என்ன லஞ்சு என்ன டிஃபன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் பசங்களை ரெடி பண்ணிவிட்டு அடுத்து என்னுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு லஞ்சுக்கு, அதுக்கப்புறம் வந்து சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த வழவழப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து முட்டிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சொரக்காய் வேர்க்கடலை போட்டு கூட்டு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி, அப் இட்லி. இதுதான் வந்து மார்னிங் டிஃபனுக்கு நான் வந்து பண்ணியிருக்கோம். லஞ்ச் எல்லாம் வந்து பாப்பாவே வந்து எல்லாருக்குமே பேக் பண்ணிடுவா. பெரிய பாப்பா வந்து கொஞ்சம் காலையில் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். என்னென்னா தண்ணி பிடிச்சி வைக்கிறது, லஞ்ச் பேக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே. ஸ்நாக்ஸ் வந்து பனானா எடுத்துகிட்டு போகிறாங்களாம், அதுதான் காமிக்கிறாங்க. வந்து எல்லாமே முடிச்சுட்டு அவர் வந்து இன்றைக்கி வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்து ஒர்க் அவுட்டுக்கு வந்திருக்கேன். மார்னிங் வந்து எக்ஸசைஸ்க்கு வந்து டைம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். டைம் இல்லை அப்படின்றது வந்து நம்மளாக முடிவு பண்ணிக்கிறது தான். கண்டிப்பாக நம்ம பண்ணணும்னு நினச்சா நம்ம ம மனசு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும், நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும். எனக்கும் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கெலாம் பசங்களை விட்டுட்டு நான் வந்து நைன் ஓ கிளாக்லாம் வந்து ஜிம் க்ளோஸ் ஆகிடும். நான் எட்டு டு ஒன்பது தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். முன்னாடியெல்லாம் வந்து ஜிம்முக்கு வர முன்னாடிலாம் வந்து மார்னிங் வாக்கிங் போவேன், அதுக்கப்புறம் ஈவினிங் வாக்கிங் போவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஈவினிங் பசங்க வந்துட்டால் பார்த்துக்க கரெக்டாக இருக்குது, மார்னிங் இப்போ இந்த பசங்களுக்கு எழுந்து நம்ம சமைக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்குது, நம்ம எங்கே வாக்கிங் போகிறது, டயட் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுலாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும், நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம்னா டைம் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணலாம். நானும் பார்த்திங்கன்னா ஓவர் வெயிட்டில் இருந்து தான் இப்போ நார்மல் வெயிட்டுக்கு நான் வந்திருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா டைமிங்லாம் ஒரு விஷயமே கிடையாது. சாப்பிட்ற விஷயமும் சொல்கிறேன், நம்மளால் கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ணி கரெக்டான சாப்பாடு ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கிட்டோம்னா உண்மையாக வந்து நம்ம வந்து டயட் வந்து மெயின்டைன் பண்ணி உடம்ப வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு நானும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு டிஃபன் வந்து சாப்பிட உட்காந்துட்டேன். நான் வந்து ரெண்டு இட்லி இல்லைன்னா மூணு இட்லி இவ்வளோ தான் என்னுடைய லன்ச் வந்து சாரி டின் டிஃபன் வந்து இருக்கும். ரெண்டு இட்லி சாப்பிட்டாலே ஒரு சில டைமில் ரொம்ப வயிறு ஃபுல்லாகிடும். ரொம்ப சின்ன இட்லியாக இருந்தால் மட்டும்தான் மூணு இட்லி சாப்பிடுவேன். நான் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு லன்ச் எடுத்துகிட்டு பார்லருக்கு ஒர்க்குக்கு வந்துட்டேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். Thanks, bye.